ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 28ஆம் தேதி புதன்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சூர்யாவுக்கு மருதாணி வச்சு விட்டுறாங்க மகா. அடுத்த நாள் காலையில் பார்த்தா சூர்யாவோட கை வந்து நல்ல செக்கச்செவேல்னு செவந்திருக்கு. அதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு கத்துறாரு, மகா என்ன வேலை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னது இவங்க பார்த்துட்டு சிரிச்சுட்டு மகா வந்து சொல்கிறாங்க, மருதாணி வச்சா செவக்க தானே செய்யும், இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து சாரி கட்டும் போது அவங்க இடுப்பை பார்த்தா அவங்க இடுப்பு செவந்து போயிருக்கு. சூர்யா வந்து நேற்று ஹக் பண்ணிடுறாரு இல்லையா, அதில் வந்து செவந்துடுச்சு. உடனே அதை பார்த்துட்டு மகா வந்து திட்டுறாங்க, இப்போ நான் எப்படி சாரி கட்டிட்டு ஆஃபீஸ்க்கு வர்றது அப்படின்னது உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு நீ வந்து இத்தனை நாள் சாரி கட்டிட்டு ஆஃபீஸ்க்கு வந்தா சுடிதார் தானே போட்டு வந்தா அதே மாதிரி போட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜர்க்கின்ஸ்லாம் போட்டுட்டு அந்த இதெல்லாமே கைக்கெல்லாம் க்ளவுஸ் போட்டு வர்றாரு. இது என்ன வித்தியாசமாக இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பி வராங்கன்னு முதல்ல வந்து சித்ரா கண்ணில் தான் இவங்க ரெண்டு பேரும் படுறாங்க. ரெண்டு பேரும் என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஒரு மாடர்னாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வித்தியாசமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் சித்ராக்கு வந்து இல்லையே, இவங்க ரெண்டு பேரோட நடவடிக்கையே சரியில்லையே, அதுலேயும் இந்த சூர்யாவோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. நைட் வந்து எதையோ ஒளிச்சு எடுத்துகிட்டு போகிறான், அப்புறம் பார்த்தா டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், ஒரே குஷியாக இருக்கானே, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் கிளம்பி போனதும் இத்தனைக்கும் இன்னைக்கு வந்து மகாக்காக சூர்யா வந்து பைக்கில் வர கூட்டிகிட்டு போகிறாரு மகாவை. மகாக்கு வந்து டபுள் ஹாப்பி. அண்ணன் இம்ப்ரெஸ் பண்ணதான் சூர்யா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னு மகாவுக்கு வந்து இப்போ நல்லாவே புரிஞ்சு போயிடுது. அதனால மகா ஓவர் குஷியாக தான் இருக்காங்க. இப்போ வந்து சித்ரா வந்து மகாவும் சூர்யாவும் கிளம்பி போனதும் மகாவோட ரூம்குள்ளார நுழையிறாங்க. ஒருத்தவங்க இல்லாதப்போ அவங்களோட ரூமில் நுழையிறது எவ்வளோ பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏதாவது கிடைக்குமா, ஏன் இவங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது மகாவோட ட்ராவில் வந்து கொத்து சாவி வச்சுட்டு போயிருக்காங்க. மகா வந்து எங்கேயோ போட்டு போகல, அவங்க ரூமில் தான் வச்சுட்டு போயிருக்காங்க. இன்கேஸ் வீட்டில் யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி இருந்தால் உடனே வந்து சாவியை தேடிட்டு இருக்க முடியுமா? அதுக்காக தான் மகா வந்து வீட்டில் வச்சுட்டு போயிருக்கலாம். இவங்க வந்து நினச்சிக்கிறாங்க மகா வந்து மறந்து போய் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இந்த சாவியை வச்சு இப்போ ஒரு ஆட்டை ஆட்டிடுறேன் பாரு, எனக்கு நல்ல ஒரு சான்ஸை வந்து இந்த மகா வந்து கொடுத்துட்டா, இப்போ வந்து இந்த சாவியை காணோன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் இருக்கு இந்த ராஜலட்சுமி அக்காவுக்கு வீட்டில் என்ன எதிர்த்துட்டு இந்த சாவியை வந்து அவள் கையில் கொடுத்தீங்கல்ல, இப்போ உங்கள் கழுத்தை நீங்களே வந்து அவள் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த சாவியை திருடி வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த நம்ம ஐஸ்வர்யா வந்து பார்த்துடுறாங்க. சாவி எடுத்ததை பார்க்கல, பட் மகா ரூம்லேருந்து இவங்க வெளியில் வரதை பார்த்துடுறாங்க. எங்கள் அத்தை எதுக்கு மகா ரூமுக்கு போகிறாங்க, இவங்க மகா ரூமுக்கு போனால் ஏதோ சரியில்லையே, ஏதோ திருட்டு வேலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த சித்ரா வந்துட்டு போய் அனாமிக்காட்ட சாவியை காட்டு, இங்கே பார்த்தியா அப்படின்னு சொன்னது, இது வந்து ராஜலட்சுமி அத்தை வந்து மகா கொடுத்த சாவி தானே அப்படின்னதும் அவள் வந்து இன்னைக்கு இங்கேயே வச்சுட்டு போயிட்டா, அதை வந்து நான் நேக்கா எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஆனால் இந்த சாவியை வச்சு என்ன கேம் ப்ளே பண்ணுறதுன்னு தான் எனக்கு இன்னும் தெரியல அப்படின்னதும் அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இந்த ஒரு ட்விஸ்ட்டோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஐஸ்வர்யா வந்து அந்த ட்விஸ்ட்டை வந்து உடச்சிடுவாங்க, நம்மளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா சித்ரா வந்து மகா ரூமை விட்டு வெளியில் வரும்போதே ஏதோ தப்பு பண்ணிட்டு தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.